ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. கடகராசி நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரோதி வருடத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய ராசி பலன்கள். உங்களுடன் இணைந்திருப்பது அருணம்பாடி ஜோதிடர் மீனாட்சி முருகன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. பத்தாம் இடத்துல இருக்கிற குரு பதினாறாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். இப்போ இந்த ஆண்டு கிரகங்களில் பார்ப்போம். இப்போ வந்து உங்களுக்கு மூன்றாம் இடம் சகாயஸ்தானம் இல்லையா, முயற்சி ஸ்தானம் இல்லையா? அப்போ முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கிறார். இந்த வருடம் முழுக்க அவர் வந்து மாற போகிறது கிடையாது. இப்போ அட்டமத்து சனி, எட்டாம் இடத்து சனி ஆட்சி பெற்று தொழில் வழி விரயங்கள், அப்புறம் வந்து மருத்துவ செலவுகள், அப்புறம் வந்து வண்டி வாகனத்தால் பிரச்சனை, கூட வேலை செய்கிற பணியாளர்களால் பிரச்சனை, மாணவ செல்வங்களுக்கு படித்து படித்து அது மறந்து போதான பிரச்சனை. இப்போ அட்டமத்து சனி ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றாரு. அது மட்டுமல்ல, தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை, மருத்துவ செலவுகள், இப்படி ஒரு பக்கம் வீண் விரய செலவுகள் அட்டமத்து சனி போய்கிட்டே இருக்கு. பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இந்த கடக ராசிக்கு ஐந்துக்குரியவர் பத்துக்குரியவர் செவ்வாய் பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல ராகுனுடைய பிடியில போய் சிக்கிறார். அப்போ தொழில் வழியில கொஞ்சம் பிரச்சனை வர்றது, அப்புறம் வந்து ராகுனுடைய பிடியில் இருக்கிறதுனால அப்பப்போ தொழிலில் நஷ்டங்களை சந்திச்சுது. இப்படியாப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மீனத்திலிருந்து மேஷத்துக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர்றாரு. அப்போது மே மாதத்துக்கு அப்புறம், அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு தொழில் வழி மேன்மை ஏற்படும். தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. உங்களுக்கு சூரியன் குரு, சூரியன் குரு சேர்க்கை. அப்போது அந்த குருவானவர் உங்களுக்கு யார் அப்படின்னா பாக்கியாதிபதியாக வர்றார். அவர் வந்து லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சந்திப்பது உங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு பலனாக நடக்க போகுது. அப்போது தொழில் வழியில் ஒரு மேன்மை, தடைப்பட்ட காரியங்கள் முன்னேற்றமாக கொண்டு வருவது. இந்த புதன் பத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு வர்றது, பதினோராம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு சஞ்சரிக்கிறது. இந்த செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று உங்களுடைய தொழில் வழி மேன்மையை மென்மேலும் ஆதரிக்க செய்வது. இப்படி நிறைய சுப பலன்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என்பதில் சிறிது கூட ஐயம் தேவையில்லை. அப்போ அந்த கடகராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இது நடந்துக்கிட்டு வந்தது அப்படின்னா, விரயமாக போகிறது, அட்டம சனியிலிருந்து வண்டி வாகனங்கள் விபத்துகளை சந்திச்சது, தாயார் தந்தையினுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது, சீனியர் சீனியர் சிட்டிசன் என்று சொல்லக்கூடிய வயது முதிர்ந்தவர்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த வைகாசி மாத பலன் உங்களுக்கு நல்ல பலனை தரும்.
அடுத்தது மாணவ செல்வங்கள் தன்னுடைய படிப்பை தேர்ந்தெடுப்பதில் மிகுந்த கவனமாக இருந்து நல்ல இடத்தை நீங்கள் பெறுவீர்கள். அப்போது மாணவ செல்வங்களுக்கு உன்னதமான காலம். அப்போது தொழில் வழியில் மேன்மை பெற்றவர்களுக்கு ஜூன் மாதம், அதாவது மே மாதத்துல ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பாதி இல்லையா, second half, first half second ஹாஃப்னு எடுத்துக்குவோம். அப்போது ஜூன் மாதம் ஒன்றாம் செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அடுத்தது சுக்கிரன் வந்து பதிமூணாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபம் டு மிதுனத்துக்கு போகிறார். ஸோ அங்கே அங்கே அந்த ரிஷபத்தில் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு வந்து ஆட்சி பெற்ற குருவானவர், அதாவது குருவோடையே பயணிக்கிறார் சுக்கிரன். அப்போ இந்த கோள்களுடைய சஞ்சாரங்கள் எல்லாம் லாபத்தை தரக்கூடிய அமைப்பாக இருந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த புதன் பயிற்சியான உடனே புதன் சுக்கிரன் காம்பினேஷன் வந்து உங்களுக்கு விரயத்துக்கு வந்துடும். அப்போ அந்த பத்து பதினோராம் இடத்துல பத்தாம் இடத்துல செவ்வாய் இருப்பார், பதினோராம் இடத்துல குரு இருக்கிறார். அப்போ அந்த அட்டமத்து சனியானவர் அந்த உங்கள் மூணாம் பார்வை அந்த இடத்த பார்க்குறார். தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்த மக அந்த ரெண்டாம் இடத்தை அந்த சிம்மத்தை பார்க்குறார். ஆக உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்பது ஏற்றமே. அந்த பொன்னான காலம் கூட எடுத்துக்கலாம். அந்த இன்சூரன்ஸ் பணம் வர்றது, ஒரு நிறுவனத்திலிருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு ஜாப் தேடி நீங்கள் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் போகிறதுக்கான அனுகூலமான நேரம் இந்த வைகாசி மாதம். அப்போ அந்த குரோதி ஆண்டு வைகாசி மாதம் கடகராசிக்கு நல்ல பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இப்போ வந்து ஒரு ஆக்சிடென்டோட ஆயிருக்கலாம் இல்லையா? செவ்வாய் ராகு காம்பினேஷன்ல இருந்து ராகு மகாதிசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாய் மகாதிசையில் ராகு புத்தி நடந்திருக்கும் போது இந்த மாதிரியான காலகட்டத்தில் உங்களுக்கு பேரடி நடந்திருக்கு இல்லையா? ஸோ அதிலிருந்து ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவு காலம் உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். அடுத்தபடியாக வந்து இன்சூரன்ஸு கிளியர் ஆகும். இதுக்கு முன்னால் மண்மனை விற்றுருக்கலாம் இல்லையா? சகோதர வழி பிரச்சனைகளாக இருந்திருக்கு இல்லையா? ஸோ அதற்கெல்லாம் வந்து இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் வந்து செவ்வாய் விடுபடுறார். அப்போ அந்த செவ்வாய் வந்து சகோதர காரகன் இல்லையா? அவர் வந்து பத்தாம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். அதோட மட்டுமல்ல, அவர் ஆட்சி பெற்று அவருடைய அதாவது உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாருங்க. அப்போது இந்த செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, இந்த குரு பயிற்சி, அப்போ இந்த மூன்று விதமான பயிற்சிகள், புதன் பயிற்சி, அப்போ எல்லாமே அதாவது தன்னுடைய இடத்துல இருந்து அந்த அந்த தேதிக்கு மாறும்போது அதற்கான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அட்டமத்து சனி மட்டும் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். வண்டி வாகனங்களில் போகிறது, அப்புறம் வந்து ஜாப் விட்டு ஜாப் தடுமாறுறது, ஒரு ஜாபுக்கு போயிட்டு இன்னொரு ஜாபுக்கு ட்ரை பண்ணும்போது அதில் வந்து பிரச்சனை வர்றது, அப்புறம் வந்து அடுத்த தொழிலை வந்து விரிவுபடுத்துறது. இப்போது அந்த தொழில் வலை மேன்மை என்பது சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு இது அமையவில்லை. இப்போ இந்த வைகாசி மாதத்தில் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிர பயிற்சி ஆகட்டும், செவ்வாய் பயிற்சி ஆகட்டும், இந்த புதன் பயிற்சி ஆகட்டும், எல்லாமே வந்து அனுகூலமான பயிற்சிகளாக உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கடகராசிக்கு அமையும். ஏன்னா இப்போ வந்து பத்தாம் இடத்துல குரு இருந்து அந்த குரு வந்து சனி பார்த்து அந்த தொழிலில் வந்து பெரிய பிரச்சனைகளை சந்தித்த நீங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு உன்னதமான காலகட்டம் தான் இது, இந்த வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. அப்போ இந்த வைகாசி குரோதி ஆண்டினுடைய வைகாசி மாதத்தில் இந்த சுக்கிரன் பயிற்சி ஒரு நல்ல உன்னதமான காலகட்டத்தை உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கிறார். இந்த செவ்வாய் பாருங்க, முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மீனம் டு மேஷத்துக்கு டிரான்சிட் ஆகிறார்.
அப்போ அந்த அவர் அங்கே மேஷத்துக்கு வரும்போது ஆட்சி பெறுகிறார். அது வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் இடமா வரும். அப்போ பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானம் விருத்தி அடையணும் இல்லையா? ஒரு இடத்துல இன்னொரு இடம் போகணும் இல்லையா? நான் ஆசிரியராக இருந்து நான் வந்து ரொம்ப நாளாக கேட்டிருந்தேன்றதுக்கான உங்களுக்கு வந்து மாறுதல்கள் கிடைக்கும் இல்லையா? ஸோ அது வந்து அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி பாருங்க, ராகுக்கு ராகுனுடைய பிடியில செவ்வாய் சிக்கி இருக்கும் போது இந்த கணினி சார்ந்தவர்கள், இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கலாம், மன உளைச்சல் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க இல்லையா? அதுக்கு வந்து விடிகாலமாக அந்த வைகாசி மாதம் வனமயம் என்பது சிறிது கூட ஐயம் தேவையில்லை உங்களுக்கு. அப்போ அந்த கடகராசிக்கு இந்த செவ்வாய் என்பது பத்தாம் இடம் இல்லை, தொழில் ஸ்தானம் இல்லை, தொழில் ஸ்தானாபதி தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார். அதை சனி பார்க்கிறார். அப்போ அந்த கர்மக்காரகன் சனி பகவானை பார்த்தா ஒரு நல்ல உங்களுடைய பர்ச்சாட்டில் நல்ல இடம் இருந்தால் தொழிலில் ஒரு அபிவிருத்தி கிடைக்கும். எப்போ அது வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல பலன் நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ தொழில் வழி மேன்மை ஏற்படும், தனம் ஒரு பக்கம் வரும். உங்களுக்கு வந்து தனக்கார தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து குருவோட பயணிக்கிறார். ஒரு அற்புதமான காலகட்டம், அஷ்டலட்சுமி பகவான் கூட சொல்லலாம் இது. அப்போ அந்த குருவானவர் வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதோட மட்டுமல்ல உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது புத்திர பாக்கியம் இல்லையா? அப்போ எனக்கு நாளாக வந்து எனக்கு புத்திரம் இல்லாமல் இருந்தது, இந்த புத்திரத்தில் பிரச்சனையாக இருந்தது, என் குழந்தைக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்காமல் இருந்தது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு வந்து உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நடக்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயமில்லை. அடுத்தது வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார். குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்குற அந்த ஏழாம் இடத்துல ஒரு நல்ல கிரகங்கள், அதாவது சுகாதிபதி பெற்ற நல்ல கிரகங்கள் உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு இருந்தால் அந்த குரு அதை பார்த்தா திருமணம் நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கை கொடுக்கும். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடும். அப்போ தொழில் வழி மேன்மை ஏற்படும், மாறுதல்கள் கிடைக்கும். கணவன் மனைவிகளுக்குள்ளான அந்யோன்யம் அதிகமாக இருக்கும், அந்யோன்யம் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் நிச்சயமாக ஒன்று சேருவார்கள். குழந்தை பாக்கியம் கிட்டும். உங்களுடைய முயற்சி இவ்வளோ நாள் கேது க தடுத்திருந்தா அதை வந்து குரு பார்த்துட்டார் இல்லையா? அப்போ நான் இவ்வளோ நாளாக வந்து ஒரு ப்ராஜெக்டுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன், அந்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆகிடும். நான் வந்து ஒரு கடனுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன், அந்த கடன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். அப்போ ஒரு பெரிய தொகை கடனை வந்து ஒரு சிறிய கடனை வந்து அதை அடைச்சிடும். அப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுதல் போகிறது, என்னுடைய குழந்தை செல்வம் வந்து நல்ல படிப்பை படிக்கணுமாங்கிறது, அப்போ என்னுடைய குழந்தைக்கு நல்ல வரன் கிடைக்கணுமாங்கிறது. அப்போ அந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்பது ஒரு பொன்னான காலமாகும். ஸோ இந்த பொன்னான காலத்தை எப்படிலாம் கொண்டு வரும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் உங்களுக்கு தொழில் வழி மேன்மை ஏற்படும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம், அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன்னேற்றமான காலகட்டம், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பினை தர காலகட்டம், வியாதியிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு காலகட்டம், உங்களுடைய முயற்சி ஒரு காலகட்டம். ரொம்ப நாளாக கிடைக்காமல் இருக்கின்ற ஒரு லோனு, ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சிடும்.
அடுத்தபடியா உங்களுடைய மூன்றாம் இடத்து அந்த குருக்கு எது சம்பந்தம் வந்து ஆன்மீக கிரகம் இல்லையா? அப்போ நெடுந்தூர பயணங்கள் செல்வது, நல்ல ஒரு ஆலயங்களை தரிசிப்பது, அப்படின்னு விஷயங்கள் கிடைக்கும். ஒரு குழந்தை வழியில் முற்போக்கு சிந்தனைகளை கொண்டு வந்து குழந்தைகளை வளர்த்தெடுப்பதில் நல்ல முடிவை நீங்கள் எடுப்பீர்கள். ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்த்துட்டார். அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லது நடக்கும். நண்பர்கள் வழியில் இருந்த பிணக்குகள் அகலும். அப்போ தொழில் வழி மேன்மை ஏற்படும். அப்போ இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த குரோதி ஆண்டினுடைய வைகாசி மாதம் என்பது அற்புதமான கா அற்புதமான ஒரு மாதம் இது. அது வைகாசி மாதம் பதினஞ்சுக்கு மேலே பார்த்தோன்னா நல்ல ஒரு காலகட்டத்தை நீங்கள் அந்த கடகராசிக்காரர்கள் ஒரு பொன்னான காலமாக நான் உங்களுக்கு கருத்தை பதிவு செய்கிறேன். ஒரு கமிட்மெண்ட் வச்சிருக்கிறேன், இவ்வளோ நாளாக வந்து என்னோட மண்மனை விற்காமல் இருந்தால் விற்றுடும், அதன் வழி சிறப்புகளை கொண்டு வரும். ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்தை கும்பிடத்துக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த கடகராசி நேயர்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மே மாதம் பதினாறு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, ஜூன் மாதம் ரெண்டு, அஞ்சு, ஆறு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய தேதிகளில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு பணத்தேர்வை வந்து பணத்தை உங்களுக்கு நல்ல நாள், பணம் வரும், நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகளே நடக்கும், குதூகலமான நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டில் வந்து விரயமாக விரைய செலவுகள் மருத்துவ செலவுகளாக இருந்தது, இப்போ வந்து அது வந்து சுப விரயமாக மாறும். ஆக குரோதி ஆண்டு கடகராசி நேயர்களுக்கு அற்புதமான மாதம் என்று கூறி என்னுடைய பதிவை நிறைவு செய்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.